Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது தாலி செயின் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங். இந்த மாடல் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். நம்மள்ட்ட COD available, online payment available. Model பார்க்கலாம் பாருங்கள். தாலி பாருங்கள், காசு குண்டு எல்லாமே பாருங்கள், நாணல் வச்சுருக்கு. செயின் பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைன். இதோட ப்ரைஸ் 750. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. செயின் டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குது. நல்ல குவாலிட்டி, கோல்டு லுக்கு பாருங்கள், அப்படியே இருக்குது. நல்ல ஃபினிஷிங். இதோட price 750. Super quality. Next model பார்க்கலாம். கோல்டு ஃபினிஷிங் அப்படியே இருக்குது. செயின் பாருங்கள், சூப்பராக இருக்குது. முறுக்கு செயின், நல்ல குவாலிட்டி, சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 750. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், கோல்டு லுக் அப்படியே இருக்குது. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. செயின் டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் 750, 750 ரூபா. நல்ல குவாலிட்டி. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைன். செயின் டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குது. பாருங்கள், கோல்டு ஃபினிஷிங் அப்படியே இருக்குது.
நல்ல குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் 750 ரூபா. Super quality. உங்களுடைய தாலி எது சொன்னீங்கனாலும் நாங்கள் கோர்த்து கொடுத்துருவோம். செயின் மாற்றினாலும் மாற்றிக்கலாம். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.